குழந்தைகளுக்கு நாம் வாங்கி கொடுக்குற விளையாட்டு பொருள் அட்டைப்பெட்டியிலைங்க இது பார்த்தீங்கன்னா டிவோவர், DEVOUR, டெவோவர் எப்படி வேணாலும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கும். எல்லா அட்டைப்பெட்டியிலும் இருக்காதுங்க, சின்ன சின்ன பொருள்கள் உள்ள அட்டைப்பெட்டியில் இருக்கும். அப்படி என்னென்னா, don't keep the toy in the mouth prevent children மேலே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா devour small parts in the toy அப்படின்னா இது ஒரு வேற்றுமொழி வார்த்தைங்க. அதுக்கு பொருள் என்னென்னா விழுங்கக்கூடிய பொருட்கள் உள்ளே இருக்குது, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் ஜியாமெட்ரிக் கிளாக்கு. இதில் பாருங்கள், குட்டி குட்டி பிளாக்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா விவரம் தெரிஞ்ச குழந்தைங்க வாயில் போட மாட்டாங்க. நான் சொல்கிறது 2 வயசு குழந்தைங்க வந்து இது வந்து வாய்க்குள்ளே போடுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அதனால் நம்ம குழந்தைங்க விளையாடும் போது கூடவே இருந்து பக்கத்தில் இருந்து கவனமாக பார்த்துக்கலாங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுடைய விளையாட்டு பொருட்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு வாங்கியிருக்கிற விளையாட்டு பொருளில் டெவோவர்னு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அந்த பொருள் குழந்தைங்க விளையாடும் போது கூட இருந்து கவனமாக இருங்கங்க. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி.